ஹாய் மக்களே, welcome back to our YouTube channel. So இந்த வீடியோ ஃபுல்லாக சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமர் கொடுத்துருந்தேன். ஸோ இது வந்து பியூர்லி எனக்கு கிடைச்ச அப்டேட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ நான் உங்களுக்கு முன்னாடியே ஷேர் பண்ணியிருந்தேன். பட் அகைன் வந்து ஒரு ஃபேன் பேஜ் நேற்று என்கிட்ட சொன்னாங்க. ஸோ அதனால தான் வந்து இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஸோ எதுவாக இருந்தாலும் எது வேணாலும் நடக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஒரு ஹாப்பி நியூஸ் மாதிரி கேவி ஃபேன்ஸ்க்கான வீடியோ தான் இது. ஸோ எஸ், என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காற்றுக்கென்ன வேலியுடைய சீசன் டூ வரப்போகுது அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ இதை பற்றின வீடியோ நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருந்தேன். கேவி எண்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி எண்ட் ஆச்சு அப்படின்னா KV season two வரும். ஸோ ஸ்டோரிலாம் வந்து டீம் சைடில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லி உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருந்தேன். ஸோ நான் அதுக்கப்புறம் அதை விட்டுட்டேன். ஏன்னா மறுபடியும் இவ்வளோ பண்ணாதவங்க எப்படி KV சீசன் டூலாம் கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் உண்மையிலே வந்து கேவி டூக்கான டாக்ஸ் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ ஸ்டோரியுமே இருக்கு, சேனல் சைட்லேருந்து பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஆல்ரெடி வந்துட்டு பாக்ஸ் ஆஃபீஸ் ஸ்டுடியோ வந்து ஒரு நியூ சீரியல் ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரிலாம் டாக்ஸ் அப்டேட்ஸ் கிடைச்சிட்டு இருக்கு. ஒருவேளை காற்றுக்கென்ன வேலி சீசன் டூவை அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்றாங்களா? ஏன்னா கதாநாயகிகள் வந்து ரெண்டு ஹீரோயின்ஸ் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு சீரியல் கொடுக்கணும். ஸோ அந்த சீரியல் இந்த சீரியலா இருக்குமா அப்படின்ற டவுட்லாம் இருக்கு. ஏன்னா எப்படியும் காற்றுக்கென்ன வேலி டூ வருது அப்படின்னு சொல்லும்போது சேம் லீட்ஸை வச்சு கொண்டு போக மாட்டாங்கன்னு சொல்லி உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுதான் நடக்குது. ஸோ சேம் லீட் வந்து அங்கே ஆக்ட் பண்ண போறது கிடையாது. அப்படியே பண்றாங்க அப்படின்னாலுமே ஸ்டோரி எப்படி இருக்கும்னா காற்றுக்கென்ன வேலியில சூர்யா வெண்ணிலாக்கு ஏதாவது குழந்தைங்க இருந்த மாதிரியும் ஸோ அவங்க வளர்ந்த மாதிரியும் வேணா ஸ்டோரிஸ் வந்து மூவ் பண்ணலாம். பட் அந்த குழந்தைங்களை வந்து இவங்க ரெண்டு பேரும் நடிக்க முடியாது, சுவாமி பிரியங்கா நடிக்க முடியாது. யாராச்சும் ஒருத்தவங்க வேணா கண்டினியூ பண்ணலாம். பட் பிரியங்கா வந்து கண்டினியூ பண்ணுவாங்களான்னு தெரியல. ஸோ ஏன்னா அவங்க அடுத்த ப்ராஜெக்ட் தான் பார்ப்பாங்க. சுவாமியுமே அடுத்த ப்ராஜெக்ட் கமிட் ஆயிட்டாரு. ஸோ அதுக்கு நடுவில் அவங்க ரெண்டு பேரும் இல்லாம குழந்தைங்களை வச்சு ஸ்டோரி மூவ் பண்ண போறாங்களா, இல்ல ஈரமான ரோஜாவே சீசன் டூ மாதிரி என்டையரா ஸ்டோரியை வந்து சேஞ்ச் பண்ணி கொண்டு வர போறாங்களா அப்படின்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அந்த மாதிரி என்டையரா சேஞ்ச் பண்ணாங்கன்னா வேணா இவங்க ரெண்டு பேர்ல யாராச்சும் நடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. பட் சீக்வல் ஸ்டோரி கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லும்போது சான்ஸ் கம்மி தான். ஸோ இதுக்கான டாக்ஸ் வந்து சேனல் சைடில் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ. பட் இது வந்து கன்ஃபார்ம்டான்னு கிடையாது. ஸோ எனக்குமே இந்த அப்டேட்ஸ் கிடைச்சது ஒரு சோர்ஸ் மூலியமா. அதே போல நேற்று ஒரு ஃபேன் பேஜுமே எனக்கு வந்து அப்டேட் பண்ணியிருந்தாங்க. ஆமா ப்ரோ, இந்த மாதிரி அப்டேட்ஸ் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் வந்து இந்த வீடியோ ஜஸ்ட் ஷேர் பண்றேன். ஸோ இது வந்து ஒன்ஸ் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு உடனே அப்டேட் பண்றேன். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஸோ இந்த அப்டேட் வந்துட்டு நீங்க சொன்னது நடக்கலையே அப்படின்னு சொல்லி என் மேலே கோபமும் படக்கூடாது. ஜஸ்ட் நீங்க கேட்டீங்க அதனால சொல்றேன். ஏன்னா நேற்று நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்ல கேவி டூ வருமா கேவி டூ வருமான்னு கேட்டுட்டே இருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் சரி ஓகே இந்த அப்டேட் போடலாமே, இல்லை தப்பு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஷேர் பண்றேன். ஸோ அதனால வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒரு சின்ன ஹோப் இருக்கு அப்படிங்கிறதா இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ பத்தின உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. ஸோ யாரெல்லாம் கேவி டூக்கு ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.